Hi friends, welcome to ARK Vasanthi கிரியேட்டர்ஸ்லேருந்து Ananthalakshmi பேசுகிறேன். நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது மில்லட் சாதம் பார்க்குறோம். மில்லட் சாமையில் ஊற வச்சுருக்கேன். 4 மணி நேரம் நல்லா ஊற போட்டுருக்கேன் சாம அரிசியை. அதில் தக்காளி சாதம் பண்ணி பார்க்கலாம். சாம அரிசியில் இது ஒரு டம்ளர் சாமை எடுத்து ஊற போட்டுருக்கேன் 4 மணி நேரம். இதுக்கு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். 1க்கு 2 மில்லட் மாமின்னு இந்திரா நாராயணன் அவங்க வந்து சொல்லி கொடுத்தாங்க. அது மாமியோட வீடியோ பார்த்தா இதை சாதம் பண்ணுறேன். 1க்கு 2 டம்ளர் தண்ணி விட்டுக்கணும். இதில் ஒரே ஒரு ஸ்பூன் இங்கே வச்சுக்கலாமா சாதத்தை? ஆனால் இங்கே வைக்கிறதா கரெக்டு. இதான் இதில் வச்சுருக்கேன். 1க்கு 2 டம்ளர் தண்ணி விட்டுன்னு இருக்கேன். இதில் வந்து 2 ஸ்பூன், கொஞ்சம் சின்ன ஸ்பூனாக 2 ஸ்பூன் இருக்கேன். நான் எண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். நான் நல்லெண்ணெய் விட்டுன்னு இருக்கேன். நீங்கள் எதனா எண்ணெய் விட்டுக்கோங்க. இது கொதி வரட்டும். அதுக்குள்ளே நம்ம சாமையை வந்து களைஞ்சு நல்லா வடியை போட்டு எடுத்துகிட்டு வரலாம். நான் இந்திரா நாராயணுங்கிற மில்லட்டு மாமி வந்து இதை சொன்னாங்க. அதனால் சரி இன்றைக்கி பண்ணி பார்ப்போம் அப்படின்ட்டு அதுக்கு வந்து தக்காளி சாதம் அவள் சொல்லி கொடுத்த மாதிரி தக்காளி சாதம். இது வந்து தக்காளி நறுக்கி வச்சுட்டு இருக்கேன். 4 பழம். இதை வந்து ஒவ்வொன்றா பண்ணி காட்டுறேன். இதோ பாருங்கள், அரிசியை களைஞ்சு வடியை போட்டுன்னு வந்துட்டேன். இதில் போட்டுருவோம். சரியாக 10 நிமிஷம் நம்ம கலரவே கூடாது. சாத்தை அப்படியே விட்டுருவோம். சாதம் தானாக ஆகிடும். ஒரு 15 அடுப்பை 10 நிமிஷத்தில் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு 15 நிமிஷம் கழித்து தான் சாதம் வந்து நம்ம அந்த ஃபோர்க் இருக்கு இல்லையா, கரண்டி, அதால் கலரணும். இல்லாட்டி நம்ம கரண்டி காம்பால், இந்த கரண்டி காம்பால் பின்னால் கலரணும். அப்போ சாதம்லாம் ஒத்த ஒத்தையாக வரும். அவ்வளோ சின்னது பண்ண முடியுமோ அவ்வளோ சின்னது பண்ணி அரிசியை போட்டு மூடி வச்சா கலரவே கூடாது, அப்படியே ஆகட்டும். இப்போ இந்த தக்காளி சாதத்துக்கு நம்ம கொஞ்சம் வறுக்கறலாம் வறுத்துட்டுருவோம். 3 மிளகா போட்டுருக்கேன், வரமிளகா. கடலைப்பருப்பு 3 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம்.
அரை ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன் வறுக்கறதுக்கு. இந்த தக்காளி சாதத்துக்கு வெங்காயம் கிடையாது, பூண்டு, இஞ்சி இதெல்லாம் மசாலா பொருள் எதுவுமே கிடையாது. நம்ம இதெல்லாம் வந்து தக்காளி சாதம் பண்ண போகிறோம். ரொம்ப நல்லா இருக்கும் தக்காளி சாதம் இந்த சிறுதானிய சாதத்துக்கு. ஒரு ஸ்பூன் உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன், 1 டேபிள் ஸ்பூன். வெந்தயம் அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். மிளகு அவ்வளோதான் போட்டுக்கிறேன். கால் ஸ்பூனுக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக ஒரு 20 மிளகு போட்டுக்கிறேன்.
தனியா 3 ஸ்பூன் போட்டுக்கிறேன். இதை வறுத்து நல்லா பவுட்ரு பண்ணிக்கணும். பவுட்ருனா ரொம்ப பவுட்ராக இல்லை, ஒரு கோர்ஸாக பண்ணிக்கணும். நர நரன்னு கோர்ஸாக பவுட்ரு பண்ணிட்டு இதை தாளித்து கொட்டி தக்காளி சாதம் பண்ணி இந்த பவுடரை போட அப்புறம் இந்த சாதம் ஆகிடும். இதை கலந்தால் தக்காளி சாதம், சிறுதானிய தக்காளி சாதம் எல்லாத்துலேயும் பண்ணலாம். சாமை, குதிரைவாளி, இதெல்லாம் இன்றைக்கி சாமையில் தான் போட்டிருக்கேன். சாமை, குதிரைவாளி, வரகு எல்லாத்துலேயுமே பண்ணலாம். தேனை எல்லாத்துலேயும் பண்ணலாம். நீங்கள் பண்ணி பாருங்கோ. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சம் ஆறட்டும். ஆறி நாட்டு இதை நான் பவுட்ரு பண்ணி காட்டுறேன். சாதம் ஆகிடுத்து. சரியாக 10 நிமிஷம் கலரவே வேண்டாம். சாதம் ஆயிடுத்து. நாம் ஒரு 15 நிமிஷம் கழித்து இந்த ஃபோர்க்கால் அப்படியே கலரி விடுவோம். அப்படி ஃபோர்க் இல்லைன்னா கரண்டி காம்பால் பின்னால் கலரி விடுவோம். 5 நிமிஷம் ஆகட்டும். அப்படியே ஆகிடுத்து மூடி வச்சிடலாம். நான் எள்ளு போட்டதை வறுக்க மறந்துட்டேன். எள்ளு கொஞ்சம் வறுத்து போடுறேன். தக்காளி சாதத்துக்கு கொஞ்சம் எள்ளு போட மறந்துட்டேன். எள்ளு அதுக்கு வறுக்க மறந்துட்டேன். தக்காளி சாதத்துக்கு நான் கருப்பு எள்ளு தான் 1 ஸ்பூன் போட்டுன்னு இருக்கேன். நல்லா படப்படப்படன்னு வர அளவுக்கு வெடிக்கட்டும். போட்டு எல்லாத்தையும் பவுட்ரு பண்ணி நம்ம எண்ணெய் விட்டு தாளித்து கொட்டி தக்காளி போட்டு நல்லா வதக்கிட்டு தக்காளி வெந்தாட்டு இந்த பவுடரை போட்டு உப்பு மஞ்சள் பொடி போட்டு நமக்கு எவ்வளோ தேவையோ சாத்து அதில் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். பாருங்க, வெடிக்கிற சத்தம் கேட்குறதா? இப்படி எள்ளு நல்லா பொரியணும். அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
இந்த பாண்ட்லி போட வேண்டாம். அந்த பாண்ட்லி வர வரைக்கும் நம்ம காத்துட்டு இருக்க முடியாது, டைம் வேஸ்ட் ஆகும். குண்டு பாண்ட்லியே போட வேண்டியது. எண்ணெய் விட்டுக்கலாம். 2 ஸ்பூன் நான் கடலை எண்ணெய் தான் விட்டுட்டு இருக்கேன். கடுகு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். கடுகு வெடிக்கட்டும் நல்லா. இவ்வளோ நேரமாக வெடிக்கிறது.
கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன், கடுகு ஒரு இது உளுத்தம் பருப்பு ஒரு ஸ்பூன் போட்டுக்கிறேன். அதோடையே நிலக்கடலை 2 ஸ்பூன் எடுத்து வச்சுட்டு இருக்கேன். பச்சை நிலக்கடலை தான் போட்டுருக்கேன். கருவேப்பிலை ஒரு ஆறு போட்டுக்கிறேன். தக்காளி பழம் போட்டுக்கிறேன். 4 பழம் நறுக்கி வச்சுட்டுருக்கேன். உப்பு மஞ்சப்பொடி போட்டுக்கலாம். ஒரு கண் அளத்தில் நம்ம உப்பு போட்டுக்கலாம். அப்புறம் வேணும்னா சாதம் கலக்கும் போது உப்பு தேவையாக இருந்தால் போட்டுக்கலாம். மஞ்சப்பொடி 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லா வதங்கட்டும். தக்காளி வந்து நல்லா வதங்கணும், குழைய வதங்கணும். அப்போ தான் சாதம் நல்லா மிக்ஸ் ஆகும். அப்புறம் நான் போய் பொடி அரைச்சின்னு வந்துடுறேன். பாருங்க, நல்லா தக்காளி வதங்கி எடுத்து இதா அப்படி பாருங்க, நல்லா மசிச்சோம்னா மசிக்கிறது பாருங்க. தக்காளி நல்லா குழைய மசிஞ்சிருது. இதோ அது பொடி அரைச்சின்னு வந்துட்டேன்.
இது வந்து பொதுவாகவே உங்களுக்கு சிறுதானியத்துக்கு உப்பெல்லாம் கம்மியாக தான் பிடிக்கும், நிறையா உப்பு பிடிக்காது. உப்பு, காரம், புளி எல்லாமே. அதனால் வந்து நான் எதுக்கும் வந்து ஒரு 2.5 ஸ்பூன் போட்டுக்கிறேன் இந்த பொடி. தேவையாக இருந்தால் அதுக்கப்புறம் சாப்பிட்டு பார்த்துன்னு போட்டுக்கலாம். இந்த பொடி மிச்சம் இருக்கேன்னு பயப்படாதீங்க, வெளியிலேயே வச்சுக்கலாம். நம்ம வந்து கத்திரிக்காய் கறி இதெல்லாம், பாகக்காய் கறி, கத்திரிக்காய் கறி இதெல்லாம் பண்ணால் போட்டால் ரொம்ப நல்லா இருக்கும். போதும், அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இந்த சாத்தை நம்ம கிளறுவோம். இந்த சாத்தை வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரம் ஆயிடுத்து. கிளறுவோம். இப்படி தான் கிளறணும். சுடுறது பாத்திரம் பாருங்க, நல்லா அப்படியே கிளறுவோம். இல்லாட்டி இந்த சாதம் வந்து உருண்டை உருண்டையாக கட்டி கட்டியாக தான் வரும். இது வந்து பாருங்கள், நல்லா ஒத்த ஒத்தையாக கலரவே கூடாது. 1க்கு 2 டம்ளர் தண்ணி விட்டு தண்ணி நல்லா சிம்மில் வச்சு கொதி வந்தோடனே ஒரே ஒரு முட்டை எண்ணெய், ஒரே ஒரு ஸ்பூன் எண்ணெய், எந்த எண்ணெய் இருந்தாலும் சரி, நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நெய், கடலெண்ணெய், ஆயில் ஏதோ ஒரு ஸ்பூன் மட்டும் விட்டுட்டு இந்த மாதிரி அப்படியே அரிசியை களைஞ்சு வடியை போட்டு போட்டேன்னா 8 நிமிஷம் 10 நிமிஷம் நான் விட்டுட்டேன். 8 நிமிஷம் சொல்கிறாங்க, நான் 10 நிமிஷம் விட்டுட்டேன். சாதம் நல்லா எடுத்து பாருங்க. இதோ பாருங்க, சாதம் பாருங்க, அப்படியே ஒத்த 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 ஒத்தையாக வருது பாருங்க, பொல பொல பொலன்னு. அதுதான் சாதம் கலந்துட்டு காட்டுறேன். இதோ பாருங்க, சாதம் போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவு போட்டுக்கலாம். தெரியுது பார்த்தீங்களா, சாதம் எப்படி விழுறது பாருங்க.
பொதுவாக சிறுதானிய சாதம்லாம் வந்து உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே கம்மியாக தான் பிடிக்கும். நம்ம தேவையாக இருந்தால் பார்த்துட்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த பொடி வேணால் பொடி நம்ம பவுட்ரு பண்ண வறுத்த பொடி தான், அதனால் வந்து அது நமக்கு ஒன்றும் பண்ணாது. வேணும்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் இப்படியே இருக்கட்டும். அதை நம்ம சாப்பிடும்போது நல்லா அத்தனையும் இஞ்சி நல்லா விர விரையாக ஆகிடும். சிறுதானியம் எல்லாமே சாப்பிட்லாம். சிறுதானிய வருஷங்கிறாங்க. இப்போ திரும்பி பழையபடி நமக்கு வந்து கேன்சர் வராமல் இருக்கணும், சுகர் வராமல் இருக்கணும், பிபி சுகர் கேன்சர்லாம் வராமல் இருக்கணும்னா இப்போ எல்லாருமே சிறுதானியத்தை தான் வந்து இது ரெக்கமெண்ட் பண்ணுறாங்க. நமக்கும் உடம்புக்கு நல்லது, ஹெல்த்தாக இருக்கும். பழைய காலத்தில் நம்ம கொள்ளு தாத்தா பாட்டியெல்லாம் வந்து இதை சாப்பிட்டு தான் வந்து அவெல்லாம் 90 வயசு 100 வயசே இருந்தா, 100 வயசுலாம் கடந்த வாழ இருக்கா. அதனால் இது சாப்பிட்டா நமக்கு உடம்புக்கு நல்லது. இதோ பாருங்க, தக்காளி சாமை தக்காளி சாதம் பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். புதுசாக பார்க்குறோம், நம்ம வீடியோ பார்க்குறோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே கிடைக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திக்கலாம்.